vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 1-10-2024 புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத எல்லா விஷயமும் முன்னேற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நாள். பணவரவில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. முதலீடுகளுக்கு குறையில்லாமல் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்றமும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கும் மகிழ்ச்சியை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சிறு செலவுகள் காணப்படும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் மனத்தாபம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு சந்தோஷம். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய நாள். அதற்கேற்றவாறு முயற்சி. இது இப்படி அந்த நாள் இந்த நாள் எல்லாம் பார்க்காமல் நேரங்கள் காலங்கள் கனிந்து வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் செய்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். புதிய முயற்சி அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய மிதுனத்திற்கு கிடைக்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். இன்கிரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டவர்களுக்கு அனுகூலம் தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் சரண்டராயிட்டு போகக்கூடிய சிம்மம் ஜெயிக்கும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, மேலதிகாரிகளால் தொந்தரவு. பயணங்கள் தேவையற்ற பயணங்களாக இருக்கும். ஆனால் நம்ம மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தம். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். வியாபாரத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பொறுமையாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, படிப்பு சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆவேசம் கூடாது. நிதானத்துடன் முன்னேறுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். கடல் கடந்த தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பெரும் சந்தோஷமும் பெரும் அனுகூலமும் காணப்படும். தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் முன்னேற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து ஆச்சரியம். செல்வாக்கு கூடக்கூடிய நாள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். பொதுவாக இருந்த பாதிப்பு நிவர்த்தி. உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். ஆச்சரியத்தின் அளவு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மாலை மணி 5:55 வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனத்திலும் வண்டி வாகனத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். மாலை மணி 5:56 சந்திராஷ்டம். கண்டிப்பாக வாகனத்திலும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் சிறிது கவனம். ஏதோ ஒரு விதமான மனதில் பறி கொடுத்த மாதிரியே இருப்பீர்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு 7 முறை சுற்றிட்டு வந்து உட்கார்ந்து தொழில் ஆரம்பித்தீர்கள் என்றால், வியாபாரம் ஆரம்பித்தீர்கள் என்றால் அனுகூலம். குடும்பத்தில் மனதார பேசி மனதை விட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்து வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். எதிரிகள் விஷயத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை தரும். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் ஆனந்தமும் பரமானந்தமும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நாள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.